நாம் தூக்கி எறிந்த பழைய ஆடை கழிவுகளில் இருந்து மணி ஜோதி தம்பதியினர் சுற்றுச்சூழலுக்கு கேடுதராத இந்த காகிதங்களை உருவாக்கி வருகின்றனர். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பல சவால்களை தாண்டி நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் இதே ஆடை கழிவுகளில் இருந்து Mannequin பொம்மைகளையும் இந்த தம்பதியினர் தயாரித்து வருகின்றனர்.
நார்மல் பேப்பர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பொல்யூஷன் வருது, அதுக்கு ஒரு மாற்றாக இதை ட்ரை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி தான் ட்ரை பண்ணோம். மெட்டீரியல் உள்ளே வந்துச்சுன்னா வேஸ்ட்டு அப்படிங்கிறது எதுவுமே வெளியே போகாது, எல்லாமே ரீசைக்கிள் பண்ணி ப்ராடக்டாக தான் வெளியில் போகும். சாதாரண பேப்பர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மரத்தை வெட்டிட்டு வந்து அதிலிருந்து பேப்பர் பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து எந்த மரத்தையும் கட் பண்ணுறதில்ல. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பயன்படாத ஒரு பொருளை அதை எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் ப்ராசஸ் பண்ணி பேப்பராக பண்ணுறோம். நாங்கள் அந்த மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்து அதில் அன்வான்ட் மெட்டீரியல் நிறையா இருக்கும், அது எல்லாமே ரிமூவ் பண்ணி சார்ட் அவுட் பண்ணிவிட்டு அது வந்து கலர் வாரியாக பிரிச்சுருவோம். அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிவிட்டு அது வந்து பீட்டர்னு ஒரு மிஷின் இருக்குது, அதில் போட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ரன் பண்ணுவோம். ரன் பண்ணும்போது அது வந்து பல்ப் ஆயிரும். அந்த பல்ப்புலேருந்து நாங்கள் வந்து பேப்பர் எடுத்துருவோம். இப்போ எங்களது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் ரைட்டிங் பேப்பர்லேருந்து திக்காக கார்டு வருது இல்லைங்களா, வெட்டிங் கார்டெலாம் வருது இல்லைங்களா, அந்த திக்னஸ் அதாவது three hundred G four hundred G S M வரைக்கும் நாங்கள் ப்ரொடக்ஷன் எடுக்கிறோம்.
மறுசுழற்சி செய்யப்பட்டு மதிப்பு கூட்டப்படும் காகிதங்களுக்கு அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற வெளிநாடுகளில் நல்ல வரவேற்பு இருக்கிறது. பல ஐரோப்பிய நாடுகளில் குழந்தைகளுக்கு நட்சத்திரமேற்ற இந்த காகிதங்களை வாங்கிக் கொடுக்க பெற்றோர்கள் விரும்புகின்றனர். அது மட்டுமின்றி மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கும் சுற்றுச்சூழல் சார்ந்த விழிப்புணர்வும் இதன் முக்கியத்துவத்தை மேலும் அதிகரித்துள்ளதாக மணி கூறுகிறார்.